Praise the Lord. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியும். பவுலாக மாற்றப்பட்ட சவுலை குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த சவுலானவன் நியாயப்பிரமாணத்தை முழுவதும் கற்று தேர்ந்தவன், ரோம சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை பெற்றவன், புகழ்பெற்ற கமாலியேலின் பாதப்படியிலே உட்கார்ந்து படிப்பிலே தேர்ந்தவன். பிரியமானவர்களே, இத்தனை தேர்ச்சிகளையும் பெற்ற சவுல் இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாதவன். ஆனால் அந்த சவுலை ஆண்டவராகிய கர்த்தர் தொட ஆரம்பித்தார். அவனோடு கூட அவர் இடைப்பட ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இடைப்பட்ட பிற்பாடு 6ஆம் வசனத்துல, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, அவன் பயந்து திகைத்து போனான். அதற்கு பிற்பாடு ஆண்டவரை நோக்கி ஒரு வார்த்தையை கேட்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று சொல்லி ஒரு கேள்வியை அவன் கேட்கிறான். பிரியமானவர்களே, இயேசுவை சந்திப்பதற்கு முன்பாக, அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக, தன் இஷ்டப்படி தன்னுடைய மனம் போன போக்கிலே தன்னுடைய இருதயத்தின் யோசனையின்படி அவன் நடந்தான். ஆனால் கர்த்தரால் தொடப்பட்ட பிற்பாடு, ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு, சவுல் தன்னை முழுவதும் தேவனிடத்துல அர்ப்பணித்து, நான் என்ன செய்யணும்னு உங்க சித்தம் இருக்குதுப்பா சொல்லுங்க, அதுபடி நான் செய்யறேன் என்று சொல்லி தன்னை முழுவதும் ஒப்பு கொடுத்த பிற்பாடு சவுலை ஆண்டவர் பவுலாய் மாற்றி மற்ற எல்லா அப்போஸ்தலர்களை பார்க்கிலும் சீஷர்களை பார்க்கிலும் பவுலை வைராக்கியமுள்ள ஊழியக்காரனாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். பிரியமானவர்களை, பவுலினுடைய கைக்குட்டைகளில இருந்து கச்சைகளில இருந்து தேவ வல்லமை வெளிப்பட்டது. அதை எடுத்து வியாதியஸ்தர்கள் மீது போடும் பொழுது அங்கே சுகம் கிடைத்தது. பிசாசு கட்டுகள் அறுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, பெரிய பெரிய அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்கிறார். காரணம், நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அறிந்து, தேவனுடைய நோக்கத்தை அறிந்து தன்னை அர்ப்பணித்தபடியினாலே பவுலை கொண்ட தேவன் விசேஷமான அற்புதங்களை செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நாமும் கூட ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்முடைய இஷ்டப்படி நாம் நடந்திருப்போம், நம்முடைய மன விருப்பத்தின்படி நடந்திருப்போம். ஒன்று மாத்திரம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை தொட்ட பிற்பாடு, அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி மீட்டு கொண்ட பிற்பாடு நம்முடைய இஷ்டத்தின்படி நடப்பது சரியல்ல. நாம் முழுவதும் அவருடைய ஆளுகைக்குள்ளாய் செல்ல வேண்டும் பிரியமானவர்களே. அவர் நம்மை ஆண்டு நடத்துவதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவ சித்தம் என்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ, என் மீது அவருடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து நாம் செயல்பட இறங்குவோமே ஆனால் கர்த்தர் நம்மையும் விசேஷித்த சாட்சிகளாய் போகிற வருகிற இடங்கள் எல்லாவற்றிலேயும் ஆவியானவர் நம்மை முன்னிறுத்தி கர்த்தருடைய நாமத்தை நம் மூலமாக அவர் மகிமைப்படுத்திக் கொள்ளுவார் பிரியமானவர்களே. எபேசியர்ல பார்க்கும் பொழுது மதியற்றவர்களாய் இராமல் தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவ சித்தத்தை அறிந்து அவருடைய விருப்பத்தின்படி நாம் செயல்படுவது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அவருடைய ஆளுகைக்குள்ளாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். அநேகர் ஊழிய அழைப்பை பெற்றுக்கொண்டு அதை இழந்தவர்களாக, அறிந்தும் அறியாதவர்களாக உலக காரியங்களில் ஈடுபட்டு அநேக தோல்விகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அதே போல அழைப்பு இல்லாதவர்கள் தங்களுடைய ஆர்வத்தின் நிமித்தம், தங்களுடைய உற்சாகத்தின் நிமித்தம் ஊழியத்தில் இறங்கி அநேகர் தோல்வியையும் அடைந்து பின்வாங்கி இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. நாம் ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய திட்டமும் நோக்கமும் ஒன்று உண்டு. அதன்படி மாத்திரமே நம்மை அர்ப்பணித்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்று நாம் சுகித்திருப்போமா பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.